வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று தலைப்பு சாதனம், பாடல் 17. ஆதியை அர்ச்சித்தற்கு அங்கமும் அங்கங்கே தீதில் திறம்பளவும் செய்வனவும் வேதியனே நல்வினையாம் என்றே நமக்கும் எளிதானவற்றை மெல்வினையே என்றது நாம் வேறு. இந்த பாடலின் பொருள், ஆதியாகிய கடவுளை அர்ச்சிப்பதற்கு பல வழிகள், சடங்குகள் ஆங்காங்கே கூறப்பட்டுள்ளன. தீது நீங்கிய திறமையான அந்த செய்கைகள் பலவும் செய்வதே நல்வினையாகும். நம் இயல்புக்கு எளிதானவை என்பதே மெல்வினை என்று நாம் இங்கு கூறியுள்ளோம் என்கிறார். வேதியனே என்பது இறைவனை அழைத்து கூறிய பாங்காகும். இதை ஆண்மகனை அழைத்து கூறியது என்று சொல்வார்களும் உள்ளனர்.